நீ நான் காதல் சீரியல் இன்னைக்கான எபிசோடில் முரளிகிருஷ்ணா வந்து சிவராமன் குடும்பத்துக்கு என்னென்ன பிரச்சனை வந்துச்சோ அதுக்கு மூல காரணமே நான் தான். எனக்கு அபியை பிடிச்சிருந்து நான் அபியை அடையணும்னு ஒரே காரணத்துக்காக தான் இப்படி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தெனாவட்டாக பேசுகிறாரு. அந்த டைம் கரெக்டாக போலீஸும் வந்துடுறாங்க. இவரை அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவர் வந்து போலீஸோட பேக்கெட்டில் இருந்து துப்பாக்கி எடுத்து நேராக ராகவ் கழுத்தில் வந்து வச்சிடுறாங்க. ஒரு அடி எல்லாரும் பக்கத்தில் வந்தீங்கன்னா இவனை சுட்டு கொன்னுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி வந்து பதறாங்க. அவங்கள விட்டுரு தயவு செய்து அப்படின்னு சொல்லிட்டு, ஏபி உனக்கு கூட என்ன பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு முரளி கேட்கும்போது, உன்னெல்லாம் எவனுக்கடா பிடிக்கும், நீலாம் மனுஷ ஜென்மமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவங்க திட்டுறாங்க. என் புருஷனை விட்டுரு, ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் அவர் மட்டும் தான் எனக்கு புருஷன் அப்படிங்கிற மாதிரி அபி வந்து பேசுகிறாங்க. அப்போ நீலாம் எதுக்குடா உயிரோடு இருக்கணும், உன்னை மாதிரி ஜென்மங்கள்லாம் இந்த நாட்டுக்கே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அபி வந்து டென்ஷனாக கத்துறாங்க. ஆமாம் நான் தேவையில்லை தான், இப்போ இந்த ராகவனை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேசிக்கிட்டு இருக்கும்போது அபி வந்து பக்கத்தில் போய் எப்படியோ ராகவை இழுத்துடுறாங்க. போலீஸ் வந்து கரெக்டாக முரளிகிருஷ்ணாவை வந்து பிடிச்சிடுறாங்க. இனிமேல் நீ தப்பிக்க முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு இதோட இன்னைக்கான எபிசோடு முடியுது.